நான் இன்று வரகரிசி சோறும் அஹ், கறிகளும் செய்து சாப்பிட்டேன் நான். அஹ், இது வந்து சரியான மிகவும் டேஸ்டாக இருந்தது. நாங்கள் நான் சாப்பிட முதல் நினைச்சேன் நான் இது என்ன மாதிரி இருக்குமோ இல்லையான்னு பயந்தபடி தான் கொஞ்சம் சாப்பிட வலிக்கிட்டேன் நான். ஆனால் அந்த கறிகளோட சேரேக்க இது ஒரு சிவத்த பச்சை அரிசியோட எப்படி நாங்கள் கறி சோறு சாப்பிட்றோமோ அதே போல தான் இந்த வரகரிசி சோறும் இருந்தது. எனக்கு மிகவும் நல்லா பிடிச்சது. இது நான் நினைக்கிறேன் எல்லாருமே இது சாப்பிடக்கூடியதாக தான் இருக்கும். மற்ற இது சாப்பிட்ட அப்புறம் நினைச்ச ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. வீட்டை செய்து சாப்பிட்டா எல்லாருக்குமே நல்லது. ஆஹ் இதை சாப்பிடணும் வீட்டை என்ற ஒரு உணர்வு இன்றைக்கு நான் சாப்பிட்டதால வந்திருக்கு எனக்கு. இதை வந்து ம- சின்ன வயதிலேயே பிள்ளைகளுக்கு பழக்கணும். நாங்கள் பெருசாக வந்தால் பிறகு பிள்ளைகளுக்கு பழக்கிறது அந்த க கலருகள் சில நேரங்களுக்கு அதுக்கு அட்ராக்ஷன் இல்லையென்றா சாப்பிட மாட்டினோம். அஹ் சின்ன வயதிலேயே பழக்கினோம்டா இது உண்மையாக கட்டாயம் இது ஒரு வித்தியாசமே இல்லை. வேறு சோறுகளோட மாதிரி அஹ் வித்தியாசம் இல்லாமல் ஒரே சோறு மாதிரி தான் இருக்குது கறியோட சாப்பிடக்க. அஹ் இது பாடசாலை மாணவர்களில் இது இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன்.